வாருங்கள் அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்று தெரிந்து கொள்ளுவோம் மருதுபாண்டியர் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் பற்றிய தொகுப்பு. மருதுபாண்டியர் எனப்படும் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தை தொடங்கியவர்கள். ஆங்கிலேயரை தமிழ் மண்ணிலிருந்து விரட்ட ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று இறுதி வரை ஆயுதம் தாங்கி போராடினார்கள். பெரிய மருது, சின்ன மருது எனப்படும் இவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய அனைத்திந்திய குழுக்களையும் ஒன்றிணைத்து திரட்ட முயன்ற போதுதான் ஆங்கிலேயரின் அதிருப்திக்கும் கோபத்திற்கும் ஆளானார்கள். இவர்களது களம் சிவகங்கை சீமையைச் சேர்ந்த காளையார் கோவில் ஆகும். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியரால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நாலில் திருப்பத்தூரில் இவ்விருவரும் தூக்கிலிடப்பட்டனர். இவர்களது நினைவாலயம் காளையார் கோவிலில் அமைந்துள்ளது என்பதுதான் சிறப்பு.